வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம கோதுமை தோசை பார்க்கலாம். கோதுமை வந்து இந்த முழு கோதுமை இருக்கு இல்லையா, அதுவும் அரிசி கொஞ்சமும் போட்டு அரைச்சி ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. கோதுமை வந்து நான் இதில் 2 உலக்கு எடுத்துருக்கிறேன். அரிசி வந்து நீங்கள் இட்லி அரிசி, பச்சரிசி எதுனாலும் ஓகே, அது போட்டுக்கலாம். இதில் கால் உலக்குலையும் பாதி வந்து அரிசி போட்டிருக்கிறேன். இதை அரைக்கிறதுக்கு பாருங்கள், நம்ம இந்த கோதுமையோட கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 4 வரமிளகாய், சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் சீரகம், இது எல்லாமே ஒன்றா போட்டு அரைச்சிடலாம். உப்பு வந்து தேவைக்கான அளவு போட்டுக்கோங்க. நான் வந்து இதில் 1 ஸ்பூன் போடுறேன். இந்த கீரை வந்து இருந்தால் போடுங்க, இல்லாட்டினாலும் ஓகே. இது வந்து முருங்கைக்கீரை, நான் ஒரு கைப்பிடி அளவு வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கு. இது வந்து நம்ம அரைச்சோன்னா இதை வந்து கலந்துக்கணும். நம்ம இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இது ஃபஸ்ட்டு போட்டு ஒரு திருப்பி திருப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த கோதுமை போட்டு அரைச்சிக்கலாம். இது பாருங்கள், இப்போ நம்ம இது ஒரு 2 சுற்று தான் விட்டுருக்கிறேன். நம்ம இப்போ கோதுமை போட்டுக்கலாம். இதை நல்ல டேஸ்ட்டு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். நம்ம கோதுமை மாவு போட்டு தோசை சுடுறதை விட இது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு இருக்கும். குழந்தைகளுக்கு நீங்கள் லஞ்சுலையும் கொடுத்துடலாம், சாஃப்டாக இருக்கும். ஏன்னா கோதுமை தோசைங்கிறப்ப வந்து சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. அரிசி தோசை தான் வந்து லஞ்செல்லாம் கொடுத்துட முடியாது. குழந்தைய கொஞ்சம் மேக்ஸிமம் டிஃபன் விரும்புவாங்க. அதனால் இந்த தோசை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ பாருங்கள், இந்த அளவு அரைச்சிக்கோங்க. இது இப்போ நம்ம இன்னொரு டைம் போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் மேக்ஸிமம் நைஸாக போட்டு அரைச்சிக்கோங்க. இது இப்போ இன்னொரு டைம் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் வச்சுருக்கேன் நான், அது லாஸ்ட்டில் நம்ம பார்த்துக்கலாம் எந்த அளவு இருக்குன்னு பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம். இது இப்போ இதுவும் அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இது செகண்ட் டைமும் அரைச்சாச்சு. இதெல்லாம் ஒன்றா ஊற்றி கலந்துக்கலாம். இதுக்கு நல்லா வந்து இந்த கார சட்னி வச்சு சாப்பிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். நாட்டு சர்க்கரை வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ கொஞ்சம் தண்ணி வந்து ஊற்றி ஜார்லேருந்து கழுவி ஊற்றிக்கலாம். இதுலேயே இது நம்ம நார்மல் தோசை அரிசி தோசை ஊற்றுவோம்ல, அந்த அளவை விட கொஞ்சம் கெட்டியாகவே கரைச்சிக்கோங்க. நம்ம இப்போ ஸ்டவ் கொஞ்சம் ஆன் பண்ணிடலாம். இது கலக்கறக்குள்ளார கல் காஞ்சிரும், தோசை ஊற்றிக்கலாம். ஆயில் கொஞ்சம் ஜாஸ்தி ஊற்றுங்க. ஒரு மற்ற தோசைக்கு ஆயில் ஊற்றுறதை விட இது கொஞ்சம் ஜாஸ்தி ஊற்றுங்க. இது இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் போட்டாச்சு, இந்த கீரையும் போட்டுக்கலாம். நல்லா கையிலேயே அப்படியே நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு உப்பு பார்த்துக்கோங்க. இது கொஞ்சம் வந்து அப்படியே பாருங்கள், கலக்கிறப்ப வந்து அப்படியே கலந்த மாதிரியே சேர்ந்தே வரும் எல்லாம். அதனால நல்லா பிசைஞ்சு அப்படியே கலக்கிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ நல்லா கலந்தாச்சு. கொஞ்சம் உப்பு பார்த்துக்கலாம். உப்பு இந்த ஃபுல் உப்பு போட்டாவே கரெக்டாக இருக்கும். 2 அளவுக்கு கோதுமைக்கு இந்த ஒரு ஸ்பூன் உப்பு வந்து நைஸ் உப்பு போடுங்க, கரெக்டாக இருக்குது. இது இப்போ நம்ம ஊற்றிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது ஊற்றுறப்ப கொஞ்சம் அப்படியே சேர்ந்த மாதிரி வரும் பாருங்கள். இப்படி கல்லை நல்லா சிம்மில் வச்சுட்டு, எண்ணெய் ஊற்றினோன்னா கல்லை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் சுற்றி ஊற்றுங்க. சுற்றி ஊற்றிட்டு அப்புறம் அப்படியே லைட்டாக இந்த கரண்டியில் பரப்பி விட்ருங்க. இது ஊற்றினோடனே வந்து நல்லா ஹையில் வச்சுருங்க. நான் கோதுமை கொஞ்சம் நல்லா வேகணும், அதனால கொஞ்சம் ஹையில் வச்சுருங்க. பாருங்கள், கரண்டியில் ரொம்ப அழுத்த வேண்டாம். அப்படியே மேலால் வந்து அப்படியே பரப்பி விட்டிங்கன்னா கரெக்டாக அந்த ஷேப்புக்கு வந்துடும். பாருங்கள், இப்போ கரெக்டாக இருக்குது. அந்த ஷேப் பாருங்கள், நல்லா கரெக்டாக அழகாக வந்துருச்சு. நல்லா இப்போ சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வேகிற கொஞ்சம் டைம் எடுக்கும். நல்லா திரி போட்டும் வேக வைக்கணும். ஈவினிங் டைமு கொஞ்சம் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுங்க குழந்தைகளுக்கு. ஸ்கூல் விட்டு வர்றப்ப இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா நீட்டாக எடுக்க வருது. இப்படி இப்படி இருக்கிறப்ப நம்ம திருப்பி போட்டுடலாம். இந்த அடை தோசையெல்லாம் ஊற்றுவோம்ல, அந்த அளவு கொஞ்சம் திக்காக தான் வருது. ரொம்ப தின்னாலாம் வராது, கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். 2 தோசை சாப்பிட்றது ஒரு தோசை சாப்பிட்டா போதுங்கிற அளவு தான் இருக்கும். பாருங்கள், லைட்டாக இதை வந்து இப்படி சுற்றி லைட்டாக இப்படி தேய்ச்சி விடுங்க. நம்ம ஃபஸ்ட்டே வந்து சுற்றி எண்ணெய் ஊற்றிட்டங்காட்டி இந்த அளவே போதும். லைட் ப்ரௌனிஷ் ஆகிறப்ப வந்து எடுத்துருங்க. கீரை இப்படி பண்ணுறதுனாலும் நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். ஆனால் வந்து கோதுமையும் அரிசியும் ஒன்றா வந்து ஒரு 5 ஹவர்ஸு ஊற வச்சுருங்க, நல்லாயிருக்கும்.
இப்போ.
ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போடுறப்பே சவுண்டு பார்த்தீங்களா? இந்த அடை தோசையெல்லாம் நல்லா திக்காக இருக்கும்ல, அந்த சவுண்டு வருது. இது பாருங்கள், நல்லா இந்த மாதிரி வேக விட்ருங்க. இந்த சப்பாத்தியெல்லாம் வேக விடுவோம்ல, அது மாதிரி கொஞ்சம் இந்த அளவு வேக விட்ருங்க. கொஞ்சம் மாற்றி மாற்றி கொஞ்சம் திருப்பி போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த ஒரு ப்ரௌனிஷ் வர்றப்ப எடுத்துட்டிங்கன்னா சரியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், சாப்பிட்டு பார்த்துடலாம். இந்த அளவு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ நாட்டு சர்க்கரை தான் வச்சு சாப்பிட்டு காமிக்கிறேன். நாட்டு சர்க்கரை வந்து நல்லா மேட்ச் ஆகும். Chettinadu Kodi recipe கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த டிஷ் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும், ஹெல்த்தியானதும். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஒரு சாஃப்டாகவும் இருக்குது. கோதுமாவுங்கிறங்காட்டி ஹார்டாக இருக்கும்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குது, லஞ்சுக்கு கொடுத்துடலாம், அந்த அளவுக்கு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.